இன்றைக்கி நம்ம மிக சுவையான தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் 2 கரண்டி நெய் ஊற்றிக்கோங்க. கூட தாளிக்க 2 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரியட்டும். கூட 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். இதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கிடணும். கூட 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் நல்லா போய்க்கிடணும். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லி இலை, புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். இப்போ நான் 2 கப்பு தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் தான் தேங்காய் பால் எடுக்கணும். இதுக்கு 1 கப்பு நான் அரிசி எடுத்தனால இதுக்கு 2 கப்பு நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அது முதல் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டாவது பாலாக இருந்தாலும் சரி, எதுனா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு முன்னகிட்டே அரிசியை ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நம்ம எப்பவும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான், வீட்டரிசி. அதில் தான் இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம் செய்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசியும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கருக்கு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடணும். 7 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக சாதம் இருக்குங்க. மிக சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி. இதுக்கு சைடிஷாக நம்ம சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சுக்கலாம். பன்னீர் மசாலா கூட இதுக்கு நல்லா இருக்குங்க.